இன்றைக்கு திருப்பூர் சிட்டி என்றால் டாலர் சிட்டி என்று அனைவரும் பெருமையாக அழைக்கப்படுகின்ற நகரம் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றது என்று பல பேர் எனக்கு நண்பராக இருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் என்னிடத்திலே உங்களுடைய பிரச்சனைகள் அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். நீங்கள் பேசிதான் நான் தீர்வு காண்பதெல்லாம் இல்லை, பேசாமலேயே இந்த பகுதி வளர வேண்டும். இது தொழில் நிறைந்த பகுதி. இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான கோடி அந்நிய செலவாணி ஈட்டி தரக்கூடிய நகரம், பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய நகரம். பல தொழில்கள் இருக்கின்றன. இதிலே டெக்ஸ்டைல் தொழில் இருக்குது, பனியன் உற்பத்தியாளர் இருக்குது, அதே மாதிரி ஏற்றுமதியாளர் சங்கம் இருக்காங்க. இப்படி பல சங்கத்தின் மூலமாக பல லட்சம் பேருக்கு நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் அவருடைய வாழ்வாதாரமே இந்த பகுதியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் எங்கள் பகுதியிலிருந்து கூட, என்னுடைய ஊரிலிருந்து கூட 2 பஸ் வந்து இங்கே இருக்கின்ற தொழில் சார்ந்த நிறுவனத்திற்கு ஆட்களை அழைத்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு திருப்பூர் நகரம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம் தொழில் நிறைந்த மாவட்டமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. பல பேருடைய வாழ்க்கையை வாழ வைப்ப, பல குடும்பங்களை வாழ வைக்கின்ற பகுதியாக இந்த பகுதி இருக்கின்றது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைய சூழ்நிலை நன்றாக இந்த தொழில் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற அந்த அதிபர் அவர்கள் 50% வரி விதிப்பினால் இந்த தொழில் தற்போது சரிந்திருக்கின்றது. உடனடியாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். நான் பாரத பிரதமருக்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலும் முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலும் இங்கு இருக்கின்ற தொழில் அதிபர்கள் அவர்களுக்கு ஏற்பட்டுகின்ற பிரச்சனை குறித்தும் அறிந்து அதை கடிதத்தின் மூலமாகவும் மேலும் எங்களுக்கு தெரிந்த மத்திய அமைச்சர்கள் மூலமாகவும் கருத்தை சொல்லியிருக்கிறோம். என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறது, பாதிப்பிலிருந்து இவர்களுக்கு மீட்டெடுப்பதற்கு அரசாங்கத்தின் மூலமாக என்னென்ன உதவி செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நான் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதோடு இங்கே பேசினார்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று. எங்களுக்கு மாநிலங்களவையில் தான் உறுப்பினர் இருக்கிறார், மக்களவையில் இல்லை. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல.
இதே எங்களுக்கு மக்களவையில் வாய்ப்பு இருந்தால் ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகின்றேன். நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தேன். அப்போ காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. மத்திய அரசு அந்த தீர்ப்பை அமுல்படுத்துவதிலே காலதாமதம் செய்யப்பட்டது. பல முறை நாங்கள் அவர்களிடத்தில் பேசி கூட அதற்கு தீர்வு காணாத நேரத்தில் அதிமுக சேர்ந்த 37 நாடாளுமன்றர்கள் மக்களவையிலே 22 நாட்கள் இந்த நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்தோம். அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியதன் விளைவாக உடனடியாக மத்திய அரசு காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர்முறைப்படுத்தக் குழு ரெண்டு அமைக்கப்பட்டது. இதெல்லாம் எதற்காக சொன்னேன்னு சொன்னால், இன்றைய அரசாங்கம், நான் பல கட்சியை சேர்ந்தவர்கள் வந்திருப்பீங்க, ஏன்னா இது கூட்டமைப்பு, அரசியல் பேசக்கூடாது. நான் எப்பொழுதுமே இதுவரைக்கும் நான் அரசியல் பேசலை. சில நேரத்தில் பேசி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா எங்களுடைய ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், அதே போல் பல சலுகைகள், இன்றைய ஆட்சியாளர்கள் ஏற்பட்ட பிரச்சனைகள், இங்கே கூட நீங்கள் பேசுனீங்க, மின் கட்டண உயர்வை பற்றி பேசுனீங்க, நிலை கட்டணத்தை பற்றி பேசுனீங்க. இப்படி தொழிலில் இருக்கின்ற இடர்பாடுகள் பற்றி நீங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதனால் இந்த அரசாங்கம் மத்தியிலே அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஏனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தான் 39 இடங்களில் வெற்றி பெற்றது. இது ஒரு சோதனையான நேரம். இன்றைக்கு தொழிலை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கூட இங்கே இருக்கின்ற நாடாளுமன்றம், இங்கே இருக்கின்ற தொழில் அதிபருடைய பிரச்சனை, தொழிலாளருடைய பிரச்சனை, இதையெல்லாம் கண்டறிந்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி நேரடியாக சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களை சந்தித்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்போ தான் இதுக்கு தீர்வு காண முடியும். என்னதான் இங்கே இருக்கிற தொழில் கூட்டமைப்பு இருந்தால் கூட சம்பந்தப்பட்ட அமைச்சர் கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் குறிப்பிட்ட நேரம் தான் பேசி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு தான் கொடுக்க முடியும். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற தொழிலதிபர்கள் தொழில் சார்ந்த பிரச்சனை குறித்து அவர்கள் தாராளமாக எடுத்துச் சொல்லலாம். ஏன்னா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். ஏன் மௌனம் சாதிக்கிறார் என்று எனக்கு தெரியல. இருந்தாலும் இது எப்படியா இருந்தாலும் நேரலையில் போகுது. திமுக தலைவர் பார்ப்பார் நினைக்கிறேன். இனியாவது ஸ்டெப் எடுத்து இங்கே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, இந்த தொழிலுக்கு தேவையான கடன் உதவிகள்லாம் செய்ய வேணும். அதே போல் ஏற்றுமதியாளர்களுக்கு அது இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட நஷ்டத்தை ஈடு செய்கின்ற அளவுக்கு மானியம்லாம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டார். இதையெல்லாம் மத்திய அரசாங்கம் தான் செயல்படுத்த முடியும். அந்த மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். நாங்களும் செய்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு அந்த வலிமை குறைவாக இருக்கின்றது. அந்த வலிமை இருந்தால் நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். இருந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாடு, நம்முடைய பகுதியில் இருக்கின்றவர்கள் பல ஆயிரக்கணக்கு பல லட்சம் பேரை வாழ வைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படி பல குடும்பங்களை வாழ வைக்கின்றவர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய தொழில் சரிந்து விட்டால் அதை மீண்டும் ஈடு செய்வதற்கு மிகப்பெரிய காலம் ஆகும். தொழில் என்று சாதாரண விஷயம் இல்லை. நல்லா இருக்க வரைக்கும் எல்லாம் புகழுவாங்க, கொஞ்சம் சரிஞ்சிட்டா கூட இருக்கிறவங்களே நமக்கு உதவ மாட்டாங்க. இது இயற்கை, யாரையும் குறை சொல்லலை. ஆகவே இன்றைக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்கின்ற காரணத்தில் மிக கவனமாக இதை கையாள வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் திருப்பூர் மாநகரம், திருப்பூர் சுற்றியுள்ள பகுதி, அதே கோவை, இந்த பகுதியெல்லாம் தொழில் நிறைந்த பகுதியாக இருக்கின்ற காரணத்தில் நீங்கள் வைத்த கோரிக்கை, நிறைய கோரிக்கை வச்சுருக்கிறீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் எங்களுடைய அரசு வந்த பிறகு படிப்படியாக நிறைவேற்றப்படும். மத்திய அரசுக்கும் நீங்கள் மத்திய அரசின் மூலமாக என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கின்றோ அதையும் நாங்கள் வலியுறுத்தப்படும் என்ற நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். மின் கட்டணத்தை பற்றிலாம் சொல்லியிருக்கிறீங்க. அது ஏன்னா இந்த அரசாங்கத்தை பற்றி எப்படி நடக்குன்னே தெரியல. 5 வருஷத்தில் முடியும் போது 5,38,000 கோடி கடன் வாங்கிடுறேன் சொல்லுவாங்க. சட்டியில் இருந்தால் தானே ஆப்பிள் வரும்னு சொல்லுவாங்க. முதல் நிதி தேவை. கிட்டத்தட்ட 73 ஆண்டு காலம் பல கட்சிகள் ஆண்டிருக்கின. மொத்த கடன் 5,18,000 கோடி. கொரோனா காலம் இதெல்லாம் தெரியும். இந்த பகுதியெல்லாம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருந்தது. அரசுக்கு வருகின்ற வருவாய் அனைத்தும், வரி வருவாய் அனைத்துமே வரல. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட 40,000 கோடி கொரோனாவுக்கு நான் செலவு பண்ணோம். அந்த காலகட்டத்தில் கூட சிறப்பாக இன்றைக்கு நிதியை கையாண்டோம். ஆனால் இன்றைய சூழ்நிலை எதுவுமே இல்லை. ஆனாலும் 5,38,000 கோடி 5 வருஷம் நிறைவு பெறுகின்ற பொழுது சுமார் 5,38,000 கோடி இந்த மாநில அரசு கடன் வாங்கிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அத்தனை பேருமே தொழிலதிபர், உங்களுக்கு தெரியும் கணக்கு வழக்கெல்லாம். 2020-21 அதிமுக ஆட்சியில் இருந்த நிதி நிலைமையை விட 2024-25 திராவிட முன்னேற்றக்கூடிய நிதியில் 1,38,000 கோடி, 1,36,000 கோடி கூடுதல் வருமானம். அப்படி கூடுதல் வருமானம் வந்தோம், புதிய திட்டம் எதுவுமே இல்லை. இங்கே குறிப்பிட்டாங்க, நொய்யலை குறிப்பிட்டாங்க. அந்த நொய்யல்கள்லாம் எங்களுடைய ஆட்சியில் 210 கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கணும்.
அதோட அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து கொண்டு வந்தோம். இங்கே கூட சொன்னாங்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி இங்கே குறிப்பிடுகின்ற பொழுது காரணம் சொல்லக்கூடாதுன்றாங்க. இந்த திட்டமே நாங்கள் மாற்றி அமைச்சோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டங்கிறது பேர் தான், ஆனால் காளிங்கராயன் வைகையிலிருந்து தான் தண்ணி எடுக்கிறோம். ஏன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டங்கிறது போது ஒரு 30 வருஷம் ஆகும் அதை நிறைவேற்றுறதுக்கு. பல பிரச்சனை, பில்லூர் அணை நிரம்பி உபரி நீரை தான் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு மலையை குடை வேணும், கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர். தொட்டி பாலம் 7-8 கிலோமீட்டர் கட்ட வேணும். இங்கே பாலம் கட்டுறதுக்கு 4-5 வருஷம் ஆகிடுது. மலையில் போய் தொட்டி பாலம் கட்டி மலையை குடைஞ்சி பல வன விலங்குகள் பாதிக்கணும்னு கோர்ட்டுக்கு போவாங்க. அதோட உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஒரு பிரச்சனைனா உடனே கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு நிலம் எடுக்கிறது கூட முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் சவாலான பிரச்சனை. இதையெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்ற முடியாது, ஏற்றளவில் தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்களை அழைத்து, உயர் அதிகாரி அழைத்து நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு இது எப்படி சாத்தியம் என்று விசாரிச்சோம். இதை ஏன்னா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறோம், பல பேருக்கு தெரியாது. ஆக இதை நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டங்கிறது நடைமுறை சாத்தியமில்லை. இதை ஏற்றளவில் பேசிகிட்டு இருக்கலாம். மாண்பு அம்மாவில் இருக்கின்ற பொழுதே இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக உண்ணாவிரத போராட்டம்லாம் இருந்தாங்க. அம்மா வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, இதை நிறைவேற்றப்படும் என்று. ஆனால் இந்த திட்டத்தை நாங்கள் முதற்கட்டமாக அதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க அவர் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட நிதி ஒதுக்கி நாங்கள் விசாரிக்கின்ற பொழுது அது சாத்தியம் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் தான் நாங்கள் மாற்று ஏற்பாடை பண்ணி இந்த காரிகிராம்பாளையத்திலிருந்து தண்ணி எடுக்கப்பட்டு நீரேற்றின் மூலமாக கொடுக்குறோம். அதில் விடுபட்டு போச்சு. ஏன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்கனவே பல ஆண்டுகளாக எதிர்பார்த்துருந்தாங்க. அந்த பவானி மேட்டுப்பாளையத்திலிருந்து அந்த பகுதியெல்லாம் உடனே இரண்டாம் கட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை துவங்கணும்னு அறிவிக்கப்பட்டு விரிவான திட்டங்களாக தயாரிக்கப்பட்டு அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனால இந்த அரசாங்கம் கைவிட்டுட்டாங்க. அதனால் இரண்டாம் கட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்திற்கு முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதியை நாங்கள் 1652 கோடி முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதியிலே நாங்கள் செயல்படுத்தணும் திட்டம். ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கு போய் அதில் பல பிரச்சனை வந்து இந்த மீண்டும் அதை தடைபட்டு விடும் என்ற காரணத்திற்காக அதிமுக அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடைய நிதியின் மூலமாகத்தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, இதுக்கு எப்பொழுதுமே தொடர்ந்து கிடைக்க வேணும். பயிரிட்டாங்களே இடையில காஞ்சி போகக்கூடாங்கிறதுக்காக பவானி சாகர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறி அங்கே பவானி கூடுதல் போய் கலக்குது. அப்படி வருகின்ற பொழுது அந்த உபரி நீரை 7 செக் டேம் கட்டி தேக்க வேண்டும் சொல்லி ஒவ்வொன்றுக்கு 20 கோடி 23 கோடி ரூபாய் நம்ம நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த பணியெல்லாம் ஆரம்பித்து ஒரு 3 தடுப்பணை ஒரு 20-30% நடந்தது. மீதி தடுப்பணையெல்லாம் அப்போ ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம், அதையும் கைவிட்டுட்டாங்க இந்த அரசு. ஐயோ, ஒரு திட்டத்தை கொண்டு வருவது மட்டும் இல்லை, அந்த திட்டம் முழுமை பெற வேண்டும். எந்த காலத்திற்கும் இன்றைக்கு விவசாயிகளுக்கு நிலையாக நீர் கிடைக்க வேண்டும். அதற்காக 7 ஜெக்டாம் நாம் கொடுத்தேன். அதோட இந்த இரண்டாம் கட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு பவானி சாகர் அங்கே மேட்டுப்பாளையத்திலேயே அங்கே ஒரு தடுப்பணை கட்டி அதிலிருந்து நீரேற்று மூலமாக இந்த ஏற்கனவே இருக்கிற பகுதி இன்னும் கூடுதலான பகுதியை சேர்க்க வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் திட்ட வடிவில் செயல்படுத்தணும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். இந்த வரி பற்றியெல்லாம் சொன்னாங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தேர்தல் அறிக்கையிலே சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்து வரி விதிப்பெல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. இந்த வரி விதிப்பெல்லாம் இன்றைக்கி குறைக்குவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த வழியிலே உங்களுக்கு நன்மை செய்யணுமோ அதையெல்லாம் அதிமுக ஆட்சியில் செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறு குறு நடுத்தர தொழில்கள் இன்றைக்கி பாதிப்பதாக சொன்னாங்க. கொரோனா காலத்தில் கூட அதுக்கு தேவையான உதவிகள்லாம் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். வட்டி தள்ளுபடி, கடன் உதவியெல்லாம் நாங்கள் கொடுத்தோம். இப்போ ஜாப் ஒர்க் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்குள்ள என்னென்ன பாதிப்பு இருக்கு என்பதெல்லாம் கண்டறிந்து அதை நீக்குவதற்குண்டான நடவடிக்கையும் எடுக்கவும் என்பதை நேரத்தில் சொல்கிறேன். போக்குவரத்து நெரிசலை பற்றி சொன்னாங்க. இது திருப்பூர் நகரம் வளர்ந்து வருகின்ற நகரம். நாங்கள் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய பாலம் கட்டுவதற்கு மண் பரிசோதனை நடந்தது, அதை கைவிட்டுட்டாங்க. இதில் ஒரு போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேணும்னா பல பிரச்சனை. ஒரு பக்கம் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு எனக்கு புறவழிச்சாலை அமைக்கிறோம், நிலம் அக்கர் பண்ணுறோம். ஆனால் நிலம் எடுக்கின்ற பொழுது பல நிலத்தினுடைய உரிமையாளர் பாதிக்கிறாங்க. இதையெல்லாம் சமாளித்து தான் செய்யணும். உங்களுக்கு நல்லா தெரியும், 8 வழிச்சாலை நான் இருக்கும்போது கொண்டு வரலாம்னு கஷ்டப்பட்டு கொண்டாந்தேன். ஆனாலும் அங்கே 95% நிறைவேற்றப்பட்டது. ஒரு 5% விவசாயிகள் தங்களுக்கு போராட்டத்தை நடத்தினார்கள், நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. பல எதிர்கட்சிகள்லாம் அதில் நிறுத்தப்பட்டது. ஆகவே இன்றைக்கி விவசாயியுடைய நிலத்தை எடுப்பது இல்லை. நானும் ஒரு விவசாயி, இன்றைக்கி வரைக்கும் விவசாயம் தான் செய்கிறேன், வேறு எந்த தொழிலும் இல்லை. ஆகவே விவசாயி என்பது நிலம் என்பது அவருக்கு உயிர். அந்த நிலத்தை எடுப்பது என்பது அவ்வளோ எளிதல்ல. இருந்தாலும் சில காலகட்டம் இன்றைக்கி தொழிலும் வளர வேணும், விவசாயம் வளர வேணும். ஒரு வண்டிக்கு 2 சக்கரம் போல் ரெண்டும் சரியாக இருந்தால் தான் இலக்கை போய் அடைய முடியும். ஆகவே இரண்டு தரப்புக்குமே அதிமுக ஆட்சி இருக்கிற வரை யாருக்கும் இழப்பு ஏற்படாத வகையிலே எங்களுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருந்தது. இடையிலே நிறுத்தப்பட்டு விட்டது. இப்பொழுது இருந்து அரசாங்கம் முயற்சி பண்ணாங்க. இவர்கள் தான் தடுத்து நிறுத்தினதே இன்றைய திமுக அரசாங்கம் தான் அந்த 8 வழிச்சாலை பதையை நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு போய் எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, கிடைக்கல. 10,000 கோடி. அவை இதையெல்லாம் எதற்காக சொல்லின்னு சொன்னால், ஒரு உள்கட்டமைப்பு எந்த அளவுக்கு சிறக்கிறதோ அங்கே தான் தொழில் வளம் பெருகும். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற தொழிலதிபர்கள்லாம் சொன்னாங்க. இன்றைக்கு அண்டை மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சர்லாம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து குறிப்பாக திருப்பூருக்கு வந்து பல்வேறு சலுகைகள் நாங்கள் கொடுக்குறோம், எங்களுடைய மாநிலத்துக்கு வாங்கள், அந்த மாநிலத்திற்கு உங்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுக்கணும் என்றெல்லாம் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றாங்க. அதையெல்லாம் எதிர்காலத்தில் அதையெல்லாம் ஆய்வு செய்து நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற தொழில் நலிவடையாத அளவிற்கு அதிமுக அரசு அமைந்தவுடன் பாதுகாக்கப்படும் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்கிறேன். இங்கே கூட இந்த நொய்யலை பற்றி சொன்னாங்க. அதில் நொய்யலில் வந்து கழிவுநீர் கலப்பதாக சொன்னாங்க, நீர் மாசுபடுவதாக சொன்னாங்க. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் நான் பாரத பிரதமரை சந்தித்து காவிரியிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலிலே கலக்கின்ற வரை அந்த ஆற்றின் இரு கரை பகுதியில் இருக்கின்ற கழிவு நீர் காவிரி ஆற்றிலே கலந்து மாசுபடுகிறது. ஆகவே அதை சுத்தப்படுத்த வேண்டும். நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லை, அந்த காவிரி நதியில் உபநதியாக இருக்குது. பவானி சாகர்லேருந்து வருகின்ற நீர், அமராவதியிலிருந்து வருகின்ற நீர், நொய்யிலிருந்து வருகின்ற நீர், இதையெல்லாம் சுத்தப்படுத்தி காவிரி ஆற்றிலே விட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வச்சேன். கிட்டத்தட்ட நான் இருக்கும்போது பிரதமர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவில் மேதகு குடியரசுத் தலைவர் அறிவித்தாங்க, நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து இந்த அரசாங்கம் சரியான முறையில் அழுத்தம் கொடுக்காத காரணத்தினால நாங்கள் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அழுத்தம் கொடுத்த பிறகு இந்த ஆண்டு முதற்கட்டமாக 1000 கோடி கொடுத்தாங்க. மொத்தம் இந்த திட்டத்திற்கு 11,500 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த காவிரி நடந்தாய் வாழி காவிரி என்ற திட்டத்திற்கு 11,500 கோடி கொடுத்துருக்குறாங்க. இதில் காவிரி கரை மட்டும் இல்லை, பவானி சாகர்லேருந்து பவானி வரை அந்த கரை இருபுறம் கரையில் இருக்கிற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீரை சுத்தப்படுத்தி பவானி அணையிலே விடுவாங்க, பவானி ஆற்றில் விடுவாங்க. அமராவதி அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் அந்த கரையோரம் இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீரை சுத்தப்படுத்தி அமராவதி ஆற்றில் விடுவது. நொய்யல் பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற அந்தந்த பகுதியில் இருக்கின்ற நகர பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீர் அந்த நொய்யல் ஆற்றிலே கலக்காத வண்ணம் சுத்தப்படுத்தி அந்த நொய்யல் ஆற்றிலே விடுவது. இதையெல்லாம் சேர்த்து தான் 11,500 கோடி மத்திய அரசு மாநில அரசு, மத்திய அரசு பங்கு 60%, மாநில அரசு 40%. இந்த ஆண்டு இன்றைக்கு சட்டமன்றத்தில் அந்த நீர்வளத்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது இதை அறிவிச்சிருக்கிறாங்க. 1000 கோடி முதற்கட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த திட்டத்திற்கு. ஆகவே இன்றைக்கு நதியில் மாசு ஏற்படாமல் இங்கே தமிழகத்தில் இருக்கின்ற நதிகள், இந்த காவிரி ஆற்றில் கலக்கின்ற இந்த நதிகளெல்லாம், அதாவது காவிரி ஆறு, பவானி சாகர், அமராவதி, நொய்யல், இந்த ஆற்று நீரெல்லாம் மாசுபடாமல் சுத்தமாக இருப்பதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் இருக்கிறோம். அதோட இங்கே தொழிலாளர்களுக்கெல்லாம் தங்குவதற்கு தேவையான வசதி வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. அதையும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு பரிசீலித்து செய்யப்படும். எல்லாவற்றத்துக்கும் நிதி தேவை. நிதி தான் பிரச்சனை. ஏன்னா இன்றைய அரசாங்கம் எந்த அளவுக்கு நிதி சுமையை வைத்திருக்குது என்று தெரியவில்லை. ஆனால் நிதிநிலை அறிக்கையில் வெளியிடுகின்ற பொழுது 4 ஆண்டு 2025 வரை சுமார் 4,38,000 கோடி கடன் இருப்பதாக தெரிகிறது. இன்னும் ஓராண்டு இருக்குது. இந்த ஓராண்டில் 1 லட்சம் கோடி கடன் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா 5 வருஷம் முடியும் போது 5,38,000 கோடி இதை திருப்பி செலுத்த வேணும் வட்டியோட. இதையெல்லாம் நாம் சிந்தித்து தான் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த திருப்பூர் மாநகரம் தொழில் நிறைந்த மாநகரம், இந்த மாவட்டம் தொழில் நிறைந்த மாவட்டம், அந்நிய செலவாணி ஈட்டு தருகின்ற மாவட்டம், பல லட்சம் குடும்பங்களை வாழ வைக்கின்ற மாநகரம். இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து இந்த தொழில் சிறப்பதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் மனுவாக கொடுத்துருக்குறீங்க, இதில் எல்லாமே விரிவாக இருக்குது. அதையெல்லாம் படித்து பார்த்து எது எது எங்களால் என்னென்ன எந்தெந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த வகையில் நாங்கள் உதவி செய்வதற்கு எங்களுடைய அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு செயல்படுத்தப்படும் என்று சொல்லி இங்கே வரி தந்து தங்களுடைய மனதில் இருக்கின்ற ஆழமான பிரச்சனைகள், தங்களுக்கு ஏற்படுகின்ற தொழில் இருக்கின்ற இடர்பாடுகளை எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு எங்களால் முடிந்த உதவிகள் செய்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எங்களுடைய நிர்வாகியினுடைய அழைப்பை ஏற்று பல்வேறு கிட்டத்தட்ட 27 அமைப்பைச் சேர்ந்தவர்கள் வரி தந்து தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.